அமெரிக்கா இந்தியாவிலிருந்து வரும் பல பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நடவடிக்கையை அறிவித்துள்ளது. உலக வர்த்தகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த முடிவு ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு தடையாக தோன்றினாலும் உண்மையில் இது ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்தியா இன்று உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதார நாடாக திகழ்கிறது. இந்த வளர்ச்சியை எந்தவித தடையும் தடுக்க முடியாது என்பதை நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்தியாவின் பொருளாதார வலிமை தற்போது 4 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. பங்கு சந்தையின் மதிப்பு 5 டிரில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளது. வருடாந்திர வளர்ச்சி 6% தாண்டியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் கணக்குப்படி 2028ற்குள் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறவுள்ளது. வலுவான வங்கிகள், ஆழமான முதலீட்டுச் சந்தைகள், உறுதியான அடிக்கட்டு வளர்ச்சி, டிஜிட்டல் முறைகள் ஆகியவை இந்தியாவை ஒரே சந்தையாக இணைத்து நிறுத்தியுள்ளன. இதனால் எந்த தடையும் இந்தியாவின் வளர்ச்சியை நிறுத்த இயலாது என்னும் செய்தியே வெளிப்படுகிறது. 1947இல் சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா எந்தவொரு சக்தியுடனும் முழுமையாக இணைந்து செல்லவில்லை. அப்போது சார்பின்மை கொள்கை என்ற பெயரில் இருந்தது. இன்று அது பன்முக சார்பு கொள்கை என மாறியுள்ளது. அதாவது எந்த பேரரசுடனும் தொடர்பு வைத்துக் கொள்வது உண்டு. ஆனால் எந்த முடிவிலும் யாருக்கும் தாழ்ந்து செல்லாத உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா கடைபிடித்து வருகிறது. அதேபோல இந்த வரி விவகாரத்திலும் இந்தியா தனது சுயாதீன நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு ஜப்பான் வலுவான ஆதரவு கொடுத்திருக்கிறது. இந்தியாவின் பக்கத்திலிருந்து வலுவாக நிற்பதாக ஜப்பான் அறிவித்திருக்கிறது. அதேபோல russia அமெரிக்கா விதித்திருக்கும் இந்த வரிகளை தேவையற்றவை என்றும் கண்டித்திருக்கிறது. இதன் மூலம் ஆசிய நாடுகளிடையே பொருளாதார ஒற்றுமை வேகமாக உருவாகி வருகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஆசியா மற்றும் குளோபல் சவுத் நாடுகளை ஒன்றிணைக்கும் பணியை செய்யும் வகையில் மாறி வருகிறது. பொருளாதார நெருக்கடி, பயங்கரவாதம், சீனாவை பற்றிய முழுமையான சார்பு ஆகிய பிரச்சினைகளால் திணறும் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவி செய்து வருகிறது. ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகமாகவும் பொறுப்புடன் வளர்ந்து வரும் பொருளாதாரமாகவும் உள்ள இந்தியாவுக்கு தடைகள் விதிக்கப்படுகிறது. இது ஒரு தவறான கொள்கை என்றும் ஜனநாயகத்தை ஏமாற்றும் முயற்சியாகும் என்றும் இந்தியா வலியுறுத்துகிறது. இந்த வரிகளால் இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டதாக கருத முடியாது. மாறாக ஐரோப்பா, ஆசியா நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் என பலரும் இந்தியாவை அடுத்த பொருளாதார சுற்றின் மையமாக காண்கிறார்கள். உலக வர்த்தகம், அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் இந்தியாவின் மையப்பங்கு அதிகரித்து வருகிறது. இந்தியா நகர்ந்தால் உலகமே நகரும் என்ற புரிதலே உலக நாடுகளுக்கு இடையே வலுவாக உருவாகி வருகிறது. புதிய சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவை வேகமாக உருவாக்கப்பட்டு வருகின்றன. ஒருங்கிணைந்த வரிமுறை, டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் ஆகியவை உலகின் மிகப்பெரிய டிஜிட்டல் பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியாவை மாற்றியுள்ளது.
வலுவான வங்கிகள், நிலையான நாணய மதிப்பு, ஆழமான முதலீட்டுச் சந்தைகள் ஆகியவை இந்தியாவை பலவீனமற்ற பொருளாதார கோட்டையாக மாற்றியுள்ளன. அமெரிக்கா விதித்துள்ள இந்த வரிகள் இந்தியாவிற்கு குறுகிய கால சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இது நீண்ட காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சியை சோதிக்கும் ஒரு நாகரிக தேர்வாகவே இருக்கும். அரசியல் குற்றச்சாட்டுகளை தவிர்த்து தொழிலதிபர்கள், ஏற்றுமதியாளர்கள், கொள்கை அமைப்பாளர்கள், சாதாரண மக்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு முன்னேற வேண்டிய நேரம் இது. எந்த பேரரசும் இனி இந்தியாவின் எழுச்சியை தடுக்க முடியாது என்பதே உறுதியான செய்தி. மேற்கு எங்களை மூளைக்குள் தள்ள முடியாது, ஆனால் இந்தியா அந்த மூளைகளை வேகப்பாதைகளாக மாற்றுகிறது என்ற வாசகமே இன்று இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கிறது. அமெரிக்காவின் முடிவுகள் குறுகிய காலத்தில் அழுத்தம் கொடுக்கக்கூடும். ஆனால் நீண்ட காலத்தில் இந்தியாவின் பொருளாதார மற்றும் அரசியல் வலிமையை இன்னும் அதிகரிக்கச் செய்யும் என்பதே நிபுணர்களின் கருத்து. இவை அனைத்திற்கும் கடந்த 10 ஆண்டுகளில் மோடி ஆட்சிக்கு வந்த நாளில் உருவாக்கிய மேட் இன் இந்தியா மற்றும் வெளிநாடுகளுடன் இந்தியா கொண்ட வெளியுறவு கொள்கை போன்றவைகளே காரணமாகவும் பார்க்கப்படுகிறது.